சூரத்துல் ஹதீத் 7வது வசனத்திலிருந்து 11வது வசனம் வரை ஓதுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமினூ பில்லாஹி வ ரசூலிஹி وأنفقوا مما جعلكم مستخلفين فيه فالذين آمنوا منكم وأنفقوا لهم أجر كبير. وما لكم لا تؤمنون بالله والرسول يدعوكم لتؤمنوا بربكم وقد أخذ ميثاقكم إن كنتم مؤمنين. هو الذي ينزل على عبده آيات بينات. சின்ன மீம் ஒன்று இருக்குதா? ஆயாத்தின் பையினாத் ليخرجكم من الظلمات إلى النور وإن الله بكم لرؤوف رحيم. وما لكم ألا تنفقوا في سبيل الله ولله ميراث السماوات والأرض لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير. من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له وله أجر كريم. சென்ற பாடத்தில் சூரத்துல் ஹதீதுடைய 6 ஆயத்து வரைக்கும் நாங்கள் படித்தோம். சூரத்துல் ஹதீதுடைய 6 வசனங்களில் அல்லாஹ் நான் யார், அல்லாஹ் என்பவன் யார் என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்தினார். வானம் பூமி என்னுடையது, உயிரை கொடுக்கிறது நான், மௌத்தாக்குறது நான், முழு ஆட்சியும் என்னிடம் இருக்குது என்று 6 ஆயத்தில் அல்லாஹ் சொல்லிட்டு 7வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், இப்படிப்பட்ட அல்லாஹுவை நீங்க நம்புங்க. ஆமினூ பில்லாஹி வ ரசூலிஹி. இவ்வளோ பிரம்மாண்டமான அல்லாஹ்வை நீங்க நம்புங்க. அல்லாஹ் சொல்றான் நம்புங்க. உலகத்தில் யாரும் அல்லாஹ்வை பார்த்தது கிடையாது, யாருமே நாங்கள் அல்லாஹ்வை பார்த்தது இல்லை. ஆனா அல்லாஹ் சொல்றான், என்னை பார்க்காட்டியும் நீங்க நம்புங்க. ஆமீனூ, காத்த பார்க்காம நம்பி இருக்கிறோம். அல்லாஹுடைய படைப்புகளை பார்த்து நீங்க என்ன நம்புங்க. அல்லாஹ் சொல்றான், என்னையும் நம்புங்க. வ ரசூலி, என்னுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நம்புங்க, IMAAN கொள்ளுங்க.
ஈமானோட சேர்த்து உங்களிடம் இன்னொரு பழக்கத்தை உருவாக்கி கொள்ளுங்க. அல்லாஹ் சொல்றான், வஅன்ஃபிகூ, செலவழி, செலவழிக்கிற நல்ல பழக்கம். ஈமானோட சேர்த்து இன்ஃபாக், IMAAN இன்ஃபாக். என்ன நம்பையும் வேண்டும், நீங்க செலவழிங்க. அல்லாஹ் சொல்றான், ஏன் தெரியுமா செலவழிக்கணும்? மிம்மா ஜஅலகும் முஸ்தக்லஃபீன ஃபீ, நாங்க அந்த பணத்துக்கு பொறுப்பாக உங்களை ஆக்கி இருக்கிறோம். உங்களுக்கு காணி, உங்களுக்கு பூமி, உங்களுக்கு சொத்து, செல்வம், இதெல்லாம் தந்து உங்களை பொறுப்பாக்கி இருக்கிறோம். முஸ்தக்லஃபீன், ஹலீஃபாக்கள். யாரை பார்த்தாலும் இன்றைக்கு பணம் இல்லாதவங்க இல்லை, காணி பூமி இல்லாதவங்க இல்லை. அல்லாஹ் தந்து உங்களை ஹலீஃபாவாக ஆக்கியிருக்கிறார். ஆகவே ஃபல்லதீன ஆமனூ மின்கும் வஅன்ஃபகூ, உங்களை யார் என்ன நம்பி எனக்காக செலவழிப்பீர்களோ, அல்லாஹ்வை நம்பி செலவழிக்கிறீங்க, உங்களோட பணத்தை, உங்களோட காணிய, உங்களோட சொத்தை, உங்களுக்கு அல்லாஹ் தந்ததை செலவழிக்கிறீங்க. லஹும் அஜ்ருன் கபீர், உங்களுக்கு பெரிய கூலி தருவேன் நான். அல்லாஹ் வாக்கு தாரா. லஹும் அஜ்ருன் கபீர். கபீர்னா என்ன? பெரிய கூலி தருவேன், சின்ன கூலி அல்ல. அப்ப அல்லாஹ்வை நம்பி அல்லாஹ்க்கு செலவழிக்கும், வேறொன்றுக்கும் அல்ல. நல்ல எண்ணம் இருந்து செலவழிச்சா சார். பனு இஸ்ரவேலுடைய காலத்தில் ஒரு ஆள் நியத்து வைக்கிறாரு, இன்றைக்கு ராவைக்கு நான் யாருக்கும் தெரியாம செலவழிக்கும். ராவு நேரம் இருட்டு, அப்படியே வாராரு. ஒரு ஆள் வந்தார், அவரோட கையில் அப்படியே சதக்காவை கொடுத்துட்டு போயிட்டார். காலையில கேள்விப்படுது, சதக்கா போய் சேர்ந்திருக்கு யாருக்கு தெரியுமா? ஒரு பணக்காரண்ட கையில். இவரு கவலை, அடே நானும் அல்லாவுக்காக இஹ்லாஸா மறைச்சி சதக்கா கொடுக்கணும்னு வந்தேன், அது ஒரு பணக்காரர கையில போய் சேர்ந்துட்டு. ரெண்டாவது அன்று நியத்து வைக்கிறார், இன்றைக்கும் இன்ஷா அல்லாஹ் நான் செலவழிக்க போறேன், சதக்கா கொடுக்க போறேன்.
ரெண்டாவது நாளும் மறைஞ்சி மறைஞ்சி போறார் SADAQAH கொடுக்கிறதுக்கு. கொடுத்துட்டு வந்துட்டார். காலையில பேசுறாங்க மக்கள் எல்லாம், SADAQAH போயிருக்கு யாருக்கு தெரியுமா? ஒரு கல்லண்ட கையில. இவருக்கு இன்னும் கவலை, என்ன அல்லாஹ் என்ன சதக்காவை ஏற்றுக்கொள்ள இல்லையா? முதல் நாள் ஒரு பணக்காரனுக்கு SADAQAH போகக்கூடாத ஒருவனுக்கு போயிட்டு, ரெண்டாவது நாள் கல்லனுக்கு, இப்ப மூணாவது அன்றும் நீயத்து வச்சார், நான் அன்றைக்கும் SADAQAH கொடுக்கும். அதே மாதிரி ராவ் நடுநிசி நேரம் வந்து யாருக்கும் தெரியாம சதக்காவை கொடுக்கிறார். காலையில மக்கள் பேசுறாங்க, SADAQAH போய் சேர்ந்துட்டு யாருக்கு தெரியுமா? விபச்சாரிக்கு. இப்ப அந்த காலத்துல உள்ள நபிக்கு அல்லாஹ் அறிவிச்சார், உங்களோட நீயத் நல்லம், அல்லாஹ் பார்க்கிறது யாருக்கு SADAQAH போயிட்டுன்னு அல்லாஹ் பார்க்கிறது இல்லை. உங்களோட நீயத்து நல்லம், யாருக்கும் தெரியாம நீங்க SADAQAH ஜகாத் கொடுக்கணும், அல்லாஹ் அதை கபூல் செய்தான். கபூலியத்துடைய அடையாளம் என்ன தெரியுமா? பணக்காரன் திருந்திட்டார். பணக்காரனுடைய கல்புல வந்துட்டு இதுக்கு பிறகு நானும் SADAQAH கொடுப்போம். ரெண்டாவது கள்ளன் திருந்திட்டான். கள்ளன் இதோட தௌபா செஞ்சிட்டான். அல்லாஹ் இப்படியெல்லாம் எனக்கு தரும் பொழுது நான் ஏன் களவெடுக்க போவோம்? விபச்சாரி திருந்திட்டான். விபச்சாரி அல்லாஹ் எனக்கு இவ்வாறு தரும் பொழுது ஏன் பணத்துக்கு விபச்சாரம் செய்யணும்னார். அதனால நல்ல நோக்கத்தோட கொடுக்கிற சதக்காவால நன்மையும் கிடைக்கும், சமூகத்துல மாற்றமும் உருவாகும். அல்லாஹ் சொல்றான், செலவழி. وَأَنْفِقُوا لَهُمْ أَجْرٌ كَبِيرٌ. பெரிய கூலி தருவேன் உங்களுக்கு. இன்றைக்கு சமூகத்தில் IMAAN இன்ஃபாக் இதை உருவாக்கும். அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோம், ஆனா அல்லாஹ்வுக்காக செலவழிக்கிற பழக்கம் இது மிக குறைவு. செலவழிக்கிற பழக்கம் மிக குறைவு. இந்த கடைசி ஆயத்தில் பாருங்க, அல்லாஹ் கேட்கிறான், وَمَا لَكُمْ لَا تُؤْمِنُونَ بِاللَّهِ. மனிதர்களே, ஏன் நீங்க அல்லாஹ்வை நம்பாம இருக்கீங்க? எப்படி கேள்வி, எவ்வளவு இரக்கமா கேட்கிறான் அல்லாஹ். وَمَا لَكُمْ, அரபுல وَمَا لَكُمْ, அரபு கிராமர்ல ஏன் நீங்க என்ன நம்பாம இருக்கிறீங்க? இது முஸ்லீம்களுக்கு இறங்கின குர்ஆனா? இது உலக மக்களுக்கு இறங்கின குர்ஆன். யாருக்கு இறங்கின குர்ஆன் இது? உலக மக்களுக்கு இது போய் சேரும். நாங்க இதை ஓதி காட்டணும். நான் மட்டுமல்ல, என்ற பொறுப்பு மட்டும் இல்லை, உலகத்தில் முஸ்லிமாக பிறந்த எல்லார பொறுப்பும் இது, இந்த குர்ஆனை ஓதி காட்டுறது.
குறைஞ்சளவு ஓதி காட்டும், மனித சமூகத்துக்கு இதை ஓதி காட்டும். ஒரு தஃப்சீர் அல்ல, எத்தனை தஃப்சீர் தொடங்கினாலும் போதாது. முஸ்லீம்கள், காஃபீர்கள், தமிழர்கள், பௌத்தர்கள் எல்லாருக்கும் ஓதி காட்டலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்துக்கு வந்த எதால? உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்துக்கு வந்த எதால? உமர் ரலியல்லாஹு தங்கச்சி ஃபாத்திமா இந்த குர்ஆனை ஓதி காட்டியதால் காதுல விழுந்தது குர்ஆன், ஹிதாயத் கிடைத்தது. ஓதி காட்டணும் குர்ஆனை. ஹஸ்ரத் சஅத் இப்னு முஆத் வாள் எடுத்துட்டு வாரார் முஸ்அப் பின் உமைரை கொலை செய்யறதுக்கு. மதீனாக்கு முஸ்அப் பின் உமைர் வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டு வாள் எடுத்துட்டு வாரார். முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு ஒன்றும் செய்யல. சஅத் இப்னு முஆத உட்கார வச்சு நாங்க ஓதினோம் இந்த ஆயத்துகள், இது அப்படியே ஓதி காட்டினாங்க. ஓதும் பொழுது சஅத் இப்னு முஆதுடைய முகம் மாறுது. என்னடா இது ஓதுறார்? இது அப்படிப்பட்ட ஒரு சாமானியர். இது எந்த ஜனாதிபதியும் பேசின வார்த்தை இல்லை. இது அல்லாஹ் பேசிய கலாம். இது நேரடியா கல்ப போய் தாக்கும். எதை தாக்கும்? இது நேரடியா கல்ப போய் தாக்கும். இது உங்களுக்கு தெரியும், எத்தியோப்பிய மன்னர் நஜாஷி சிம்மாசனத்தில் உட்கார்ந்து இருக்கிறார். எத்தியோப்பியா மன்னர் ஹஸ்ரத் ஜாஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு போய் நின்று ஒன்றுமே பேச இல்லை. சூரா மரியம் அப்படியே ஓதி காட்டினாங்க. QAF ஹா யா ஐன் சாத் ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى ربه نداء خفيا. ஓதும் பொழுதே நஜாஷிர கண்ணால கண்ணீர் வடியுது. ஓதக்குள்ளே வடியும் கண்ணால கண்ணீர். யார் நஜாஷி? கிறிஸ்தவ மன்னர். சொன்னார், உடனே இஸ்லாத்தை தழுவினார். இந்த குர்ஆன் அப்படிப்பட்டது, குர்ஆன் அப்படிப்பட்டது. அப்துல்லா துல் பிஜாதைன், நாலாவது அப்துல்லா துல் பிஜாதைன் ஆடு மேய்ச்சி கொண்டிருக்கிறார்.
கூப்பிட்டு வச்சு குர்ஆன் ஓதினாங்க அப்துல்லா துல் பிஜாதைனி. குர்ஆனை கேட்டதுதான் அப்படியே ரசூலுல்லாஹ்ட்ட ஓடி வந்துட்டார். நாங்க செஞ்ச தவறு என்னண்டா, எங்கட குடும்பத்தில் உள்ளவங்களுக்கே குர்ஆன் ஓதி காட்ட இல்லையே, இன்னும் குர்ஆன் ஓதி காட்ட இல்லையே, முஸ்லீம்களுக்கே காட்ட இல்லையே நாங்க குர்ஆன் ஓதி. அதால தானே ஒருத்தர் நெருங்குறாங்கல்ல. 6666 ஆயத்தையும் ஓதி காட்டுவீங்கண்டா, அவன் காதால கேட்பானண்டா, அவன் அடுத்த கணம் திருந்திருவான். கேட்க வழி இல்லை, ஷைத்தான் விடுறது இல்லை. இஷா தொழுதா கொஞ்சம் பேர் ஓடியாச்சு. இஷா தொழமுந்தி ஓடுற ஷைத்தானும் இருக்குது, பள்ளியில இருக்கிறது, பள்ளியிலுக்கு தான் இருக்கிறது. இஷா பாங்கு சொன்னா இங்கிருந்து ஓடி போய் ஜன்னா பள்ளியில தொழணும், ஹக்குல தொழணும், இங்க இருக்க விடுறல ஷைத்தான். ஏண்டா குர்ஆனை கேட்டா கெட்டு போய்த்துருவாய், குர்ஆனை கேட்டா என்ன செஞ்சிருவாய்? இது இஞ்சியில் இல்லை, இது குர்ஆன். தௌராத் ஓதல்ல, இஞ்சியில் ஓதல்ல, குர்ஆன். நாங்க என்ன செய்யணும்? எங்கட சொந்தம் பந்தம் குடும்பத்தை கூட்டிட்டு வரோம். இன்னும் உண்ட காலம் போதும், கேளு குர்ஆனை கேளு, குர்ஆனை கேளு, உன்னை கல்புல மாற்றம் உண்டாகும். நஜாஷிக்கு மாற்றம் உண்டாகியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்ய வந்த உமர் ரலியல்லாஹு கல்பு மாறியது. முஸ்அப் பின் உமைர கொல்ல வந்த சஅத் இப்னு முஆதுடைய கல்பு மாறியது. ஆடு மேய்த்த துல் பிஜாதைனுடைய கல்பு மாறியது. பெரும் பெரும் காஃபீர்களுடைய கல்பு மாறியதெண்டா ஏ முஸ்லிமுடைய கல்பு மாறாது? கேட்கிறது இல்லை. கேட்கணும் குர்ஆன் ஓதுரத்தை கேட்கணும். அல்லாஹ் கேட்கிறான், வமா லகும் லா துமினூன பில்லாஹ். உங்களுக்கு என்ன நடந்துட்டு அல்லாஹ்வை நம்பலாதா? அல்லாஹ்வை நம்புறதுக்கு உங்களுக்கு என்ன தடை? யோசிங்க. அல்லாஹ் சொல்றார், என்னே நம்பலாது. வர்ரசூலு யதுஊக்கும் லிதுமினூ பிரப்பிக்கும். நான் ஒரு தூதர் அனுப்பினேனே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை அழைத்தாரே, எதற்கு அழைத்தார்? லிதுமினூ பிரப்பிக்கும், ரப்ப நம்புங்கன்னு தானே அழைத்தார். அல்லாஹ்வை நம்புங்க, அல்லாஹ்வை நம்புங்க. வகத் அகத மீசாககும், வகத் அகத மீசாககும், உங்களிடத்தில் ஒரு ஒப்பந்தம் எடுத்தாரே. என்ன ஒப்பந்தம்? வாப்பாவுடைய முதுகெலும்பிலிருந்து வெளியான பொழுதே அல்லாஹ் ஒப்பந்தம் எடுத்தான். அலஸ்து பிரப்பிக்கும், நான் தானே உண்ட ரப்பு. காலு பலா, சொன்னீங்க அல்லாஹ் நீதான் ரப், ஏன் இப்ப உங்களுக்கு நம்ப இயலாது? وَقَدْ أَخَذَ مِيثَاقَكُمْ إِن كُنتُم مُّؤْمِنِينَ. நீங்க மூமீன்களாக இருந்தா ஏன் நம்ப இயலாது? கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த காலத்துல இஸ்லாத்துடைய பிரிவுகளை பேசுறதை விட்டுட்டு இஸ்லாத்துடைய அடிப்படைகளை பேசும். இஸ்லாத்துடைய பிரிவுகள் இருக்குது, இஸ்லாத்துடைய சின்ன விடயங்கள், ஆணிவேரை பத்தி பேசும். என்ன ஆணிவேர்? IMAAN. IMAAN டிவியில உட்கார்ந்து இந்த நாட்டுடைய முழு சமூகம் பார்த்து கொண்டிருக்குது. டிவிக்கு போறீங்க ப்ரோக்ராம் செய்ய, அங்க உட்கார்ந்து முஸ்லீம்களுடைய சின்ன விடயங்களை பேசாதீங்க. நீங்க பேசணும் என்ன தெரியுமா? அல்லாஹ்வை பத்தி. நீங்க பேசணும் ஈமான பத்தி. ஒரு மனிதனுடைய கல்வுல விழுந்துரும் அல்லாஹுவை பத்தி, அவ்வளோ போதும். சின்ன சின்ன விடயங்களை பேசி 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 நாங்க முடிவு காண முடியாது. அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டால் தான் மற்ற எல்லாமே. அல்லாஹ் சொல்றான், ஏன் உங்களுக்கு நம்ப இயலாது? என்ன இவ்வளோ ஆதாரங்கள், வானத்தை படைச்ச ஆதாரம், பூமியை படைச்ச ஆதாரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, ஐயுல் முஃமினீன அஅஜபு இலைக்கும் ஈமானா. சஹாபாக்களே, எந்த மூமின்களுடைய IMAAN விசேஷமானது? சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல் மலாயிகா, மலக்குகளுடைய IMAAN, அவங்க ஈமான்ல உயர்ந்தவங்க தானே. நபி அவங்க சொன்னாங்க, வமா லஹும் லா யூமினூன், அவங்களுக்கே நம்ப இயலாது. வஹும் இந்த ரப்பிஹிம், அவங்க தானே அல்லாஹ் கிட்ட இருக்கிறாங்க எல்லா மலக்குகளும். இப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, ஃபல் அம்பியா, அப்ப நபிமார்களுடைய IMAAN, நபிமார்கள் ஈமான்ல உயர்ந்தவங்க. சொன்னாங்க, வமா லஹும் லா யூமினூன், ஏன் நபிமார்கள் நம்ப இயலாது? வல் வஹ்யன்சிலு அலைஹிம், வஹி தான் அவங்களுக்கு இறங்குது நபிமார்களுக்கு. அப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, ஃபனஹ்னு, நாங்க யா ரசூலல்லாஹ், நாங்க ஈமான்ல உயர்ந்தவங்க. நபி சொன்னாங்க, உங்களுக்கே IMAAN கொள்ளையில, நான் தானே முன்னுக்கு இருக்கேன், உங்களுக்கு முன்னுக்கு அல்லாஹ்வோட ரசூல் நான் இருக்கேன் முன்னுக்கு. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலாக்கின் அஅஜபுல் முஃமினீன ஈமானன், ஆக ஈமான்ல விசேடமானவங்க யார் தெரியுமா? கௌமுன் யஜீஊன பஅதகும், உங்களுக்கு பின்னால வருவார்கள். யஜிதூன சுஹ்ஃபன் யுமினூன பிமா ஃபீஹா, பேப்பர்களை வச்சு அல்லாஹ்வை நம்பிடுவாங்க. எதை வச்சு? குர்ஆனை வச்சு, ஹதீஸை வச்சு அல்லாஹ்வை நம்பிடுவாங்க. அவ்வளவுதான். அவங்க தான் IMAAN விசேடமானவர்கள். சகோதரர்களே, இன்றைக்கு எவ்வளோ ஃபித்னா, எவ்வளோ பாவம் மலிஞ்சிருக்கு. அதுக்கு ஹத் இல்லை, நமக்கு தெரியும், எல்லை ஒன்று இல்லை. யாரும் பாவம் செய்யாம வாழ முடியாத ஒரு கட்டம். பாடசாலையை பாருங்க, எவ்வளவு தூய்மையான பாடசாலை. ஆனா மியூசிக் இல்லாத பாடசாலை இருக்குதா? மியூசிக் இல்லாத பாடசாலை. எல்லா போட்டிகள் நடக்குது, ஒவ்வொரு போட்டி. ஆனா மியூசிக்கை தவிந்து கொள்ள இயலாது. ஆம்பளை பொம்பளை கலக்கிறது, விளையாடுறது, ஜொலி பண்றது, நீங்க பார்த்து கொள்ளுங்க. உங்களுக்கு IMAAN இருந்தா நீங்க விளங்கி கொள்ளுங்க. இதெல்லாம் மிக்ஸாவே இயலாது. ஒரு மூமினும் பாவியும் ஒரு நாளும் மிக்ஸாவே இயலாது. அது யாரா இருந்தாலும் சரி. பாவம் நடக்கிற இடங்களுக்கு போயிடாது. இவ்விடத்துல மியூசிக் நடக்குது, பேன் குரு போகுது, அல்லான்னு தவிந்து கொள்ளுங்க. அது மியூசிக். அல்லாட லானத் எப்ப இறங்குமோ தெரியா. அரசியல் மீட்டிங் நடக்குது மியூசிக் ஷோட, அது எவ்வளோ பெரிய ஆள் வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆள் வந்திருக்கார் உங்களோட ஊருக்கு, மியூசிக் ஷோட நடக்குது, நீங்க தவிந்து கொள்ளும். நீங்க மூமின், தவிந்து கொள்ளும். நீங்க இல்ல ஊரே சேர்ந்துட்டு நானும் கலந்து கொள்ளணும், அப்ப நீங்களும் அல்லாஹ்வும் பார்த்து கொள்ளுங்க, அவ்வளவுதான். அப்ப IMAAN பெருமதியானது, IMAAN மிக பெருமதியானது. அல்லாஹ் சொல்றான்.